ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, தட்டைப்பயிரை வச்சு ஒரு சூப்பரான தட்டைப்பயிர் குழம்பு தான் வைக்க போகிறோம். இப்போ வாங்க நம்ம எப்படி தட்டைப்பயிர் குழம்பு வைக்கிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா தட்டைப்பயிர் குழம்புக்கு வந்து நான் தட்டைப்பயிரை வந்து ஒரு 200 கிராம் அளவுக்கு எடுத்து ஒரு 5 மணி நேரம் வந்து ஊற வச்சு எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம குக்கரில் போட்டு வேக வச்சிடலாம். ஊற வச்ச தண்ணியோடய நம்ம வந்து வேக வச்சிடலாம். இப்போ தேவையான அளவுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேக வைக்கலாம். பார்த்தீங்கன்னா தட்டைப்பயிர் வந்து நல்லா வேக வச்சு எடுத்தாச்சு. ஒரு 5 விசில் விட்டுருக்கேன், நல்லா வெந்திருக்கு பாருங்க. இதை அப்படியே எடுத்து வச்சிடலாம். பொதுவாக தட்டைப்பயிர் குழம்புக்கு வந்து மசாலா ரெடி பண்ணிக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வந்து சோம்பு சேர்த்துக்கலாம். ஒரு 5 பூண்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சமாக வந்து திருகுன தேங்காய், இதெல்லாம் சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வந்து இதெல்லாம் வதக்கி எடுத்துக்கலாம். பார்த்தீங்கன்னா நல்லா தேங்காய்லாம் நல்லா வதங்கிருச்சு. இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். இப்போ அதே பாத்திரத்தில் வந்து குழம்பு தாளிச்சிடலாம். கொஞ்சமாக வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் ஹீட் ஆயிடுச்சு. சோம்பு சேர்த்துக்கிறேன். அப்படியே கொஞ்சமாக ஜீரகம், ரெண்டும் நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ சோம்பும் ஜீரகமும் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ கட் பண்ணி வச்சுக்கிற வெங்காயம் சேர்த்துக்கலாம். அடுத்து வந்து பொடுசா கட் பண்ண பூண்டு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நல்லா வந்து வதங்கி வரட்டும் வெங்காயம். வெங்காயம் பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கிருச்சு. அடுத்து வந்து தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். தக்காளி பழத்தை வந்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். தக்காளி பழத்தோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். தக்காளி பார்த்தீங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ வந்து மசாலா சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள், மஞ்சத்தூள், குழம்புத்தூள், அப்படியே வந்து கட் பண்ணி வச்சுக்கிற உருளைக்கிழங்கையும் சேர்த்துக்கலாம். பார்த்தீங்கன்னா மசாலாலாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து வேக வச்சுக்கிற தட்டைப்பயிரை வந்து சேர்த்துக்கலாம். தட்டைப்பயிரை சேர்த்துக்கலாம். வேக வச்சு தண்ணியோட சேர்த்துக்குங்க, அப்போதான் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். மூடி போட்டுடலாம், நல்லா கொதிஞ்சு வரட்டும் குழம்பு. அடுத்து வந்து நம்ம மசாலா ரெடி பண்ணோம்ல, இதை போய் அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா குழம்பு வந்து நல்லா கொதிஞ்சிட்டு இருக்கு. இப்போ வந்து அரைச்சி வச்சுக்கிற மசாலாவை சேர்த்துக்கலாம். இப்போ வந்து தேங்காவே அரைச்சி ஊற்றியாச்சு. இது நல்லா கொதிஞ்சு வரட்டும். பார்த்தீங்கன்னா தட்டைப்பயிர் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி தூவி நம்ம இறக்கிடலாம். கட் பண்ணி வச்சுக்கிற கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். பார்த்தீங்கன்னா தட்டைப்பயிர் குழம்பு வந்து சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. நல்லா வாசமாகவும் இருக்குது. நல்லா அருமையாக வந்திருக்கு பாருங்க. நல்லா வாசமாக இருக்கு குழம்பு. நீங்களும் பார்த்தீங்கன்னா இதே மாதிரியே தட்டைப்பயிர் வச்சு குழம்பு வச்சு பாருங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க.